ஏன் சின்ன பொண்ணு, நேத்தைக்கு உங்க மாமியார் அடிச்சு போட்டேன்னு என் மேலதான் கோவமா?
சே சே, எனக்கு எந்த கோபமும் இல்லை. என்னால செய்ய முடியாததை நீங்க செஞ்சிருக்கிறீங்களேன்னு நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா?
இல்ல அது இல்ல, என்ன இருந்தாலும் அவங்க மாமியார்ல அந்த பாசம் உனக்கு இருக்கதானே செய்யும்.
அஹ், மாமியாருங்கிற பாசம் இருக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவிய நடந்திருக்கணும். மாமியாரா இது எப்ப பார்த்தாலும் நான் என்ன பண்ணுகேன், எங்க போறேன், எங்க வாரேன் எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்தாலும் பாராட்டி ஒன்றா நம்மளை பேசண்டாம், குறை சொல்லாம இருக்கலாம்ல. வேலை செஞ்சா குத்தம், செய்யலைன்னா குத்தம், நின்னா குத்தம், நடந்தா குத்தம், எல்லாத்துக்கும் மருமவ எதை செஞ்சாலும் குத்தம் சொல்லிட்டே இருக்கணும். இப்படி எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லிட்டே இருந்தா எப்படி அவிகளுக்கு மேல நமக்கு பாசம் வரும்?
நேத்தைக்கு நீ வேற கோவப்பட்டு பேசுனியா, எங்க அத்தை எதுக்கு அடிச்சியே, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சேளா நீ? அதான் அவசரப்பட்டு அடிச்சிட்டோமோன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. சொல்ல போனா நேற்றுக்கு நீங்க எங்க அத்தையை அடிச்சதை கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். சரி, இதுக்கு மேல விட்டா வயசானவிய ஏதாவது ஆயிர போகுதுன்னு சொல்லி தான் நான் இடையில வந்து தடுத்தேன். அதுவும் இல்லாம அவிய முன்னாடி கொஞ்சம் கோவப்பட மாதிரி நடிச்சாதான் கொஞ்சமாவது நம்மளை நம்புவாவ.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்றது சரிதான். என்ன இருந்தாலும் நீ அந்த வீட்டுல தான் இருக்கா, எதுக்கு எடுத்தாலும் அவங்கள்ட்ட போய் நிக்க தான் செய்யணும். அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிட்டது நல்லதுதான். ஆமா சின்ன பொண்ணு, உங்க வீட்டுக்கு விருந்தாளி யாரும் வந்திருக்காவளோ? நேத்துக்கே கேட்கணும்னு நினைச்சேன், நடந்த பிரச்சனையில அதை மறந்துட்டேன்.
ஆமாக்கா, அது எங்க மாமியாரோட அக்கா பார்த்துடுங்க.
அப்படியா? அவிய எங்க இருக்கா? அவ அடிக்கடி வருவாங்களோ உங்க வீட்டுக்கு?
ஏக்கா அடிக்கடி எல்லாம் ஒன்றும் வரமாட்டாவ. அவிய இங்கதான் இருந்தாவ. அதுக்கப்புறம் அவிய பையனுக்கு சென்னையில வேலை கிடைச்சுன்னு சொல்லிட்டு குடும்பமாட்டு சென்னையில போயிட்டாவ. இப்போ சென்னையில தான் இருக்காவ. அவிய முகம் இங்க ஏதோ வேலையா வந்திருக்காவ, கூடவே இந்த கிழவியும் ஏறி வந்துட்டு.
ஓஹோ அப்படியா, அதான பார்த்தேன், அடிக்கடி பார்த்தது மாதிரி தெரியலையே, புதுசா இருக்கேன்னு யோசிச்சேன்.
ஏக்கோ அந்த கதையை கேளுங்க. அந்த கிழவிக்கு முவன் வேலையை முடிச்சிட்டு நான் வீட்டுக்கு வாரேன்னு சொல்லிட்டு இந்த வரைக்கும் வரவே இல்லை.
ஐயோ அப்படியா, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சுக்கா, நாங்க தான் அந்த கிழவிக்கும் சேர்த்து சோறு போட்டுட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு கிழவிக்கு சோறு போடுறது பத்தாது, இதுல இன்னொன்னு வேற.
சரி சின்ன பொண்ணு, ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே, என்னாச்சு? போன வேலை ஒரு வேளை முடியலையோ என்னமோ ஏதோ.
ஏக்கோ அப்படிதான் நான் நினைச்சு நேத்தைக்கு அந்த கிழவிட்ட கேட்டதுக்கு அந்த கிழவிட்ட ஃபோனும் கிடையாது, ஃபோன் நம்பர் தெரியுமான்னு கேட்டதுக்கு ஃபோன் நம்பரும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு. எனக்கு என்னவோ அந்த கிழவிக்க முவன் தொல்லை தாங்காம இங்க கொண்டு வந்து விட்டுட்டு திரும்பி சென்னைக்கே கிளம்பி போயிட்டாவளோன்னு சந்தேகமாவே இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, இருந்தாலும் இருக்கும். நீ அந்த கிளவிய துருவி துருவி கேள்வி கேளு, அப்பதான் ஏதாவது உண்மை வரும் வாயிலிருந்து. இல்லைன்னா அந்த கிழவி இங்க வந்து மாசக்கணக்கில் டேரா போட்டுற போகு. ஏற்கனவே உனக்கு ஒரு தலைவலி இருக்கிறது பத்தாதுன்னு இன்னொன்னு வேறயா?
பரிமளாக்கா, உங்க மாமியார் அங்க நின்று ஒட்டு கேட்டு நிக்க பாத்துடுங்க, மெதுவா பேசுங்க.
நான் அப்பவே நினைச்சேன் சின்ன பொண்ணு, நான் இப்ப வாரேன்னு சொன்ன உடனே எந்த கேள்வியும் கேட்காம சரின்னு சொல்லும் போது நினைச்சேன் என் பின்னாடியே வந்து என்ன வேவு பார்க்கணும். கரெக்டா நினைச்ச மாதிரியே அதைத்தான் செஞ்சிட்டு இருக்கு இந்த கிழவி. உங்க மாமியாருக்கு நாலு போடு போட்ட மாதிரி இந்த கிழவிக்கு நாலு போடு போட்டாதான் சரியாகும்னு நினைக்கேன். நானும் எப்படா வாய்ப்பு கிடைக்கும்னு பாத்துக்கிட்டே இருக்கேன். வாய்ப்பு கிடைச்சிட்டு அன்னைக்கு இந்த கிழவி அடி வெளுத்துற வேண்டியதான். எம்மா இவள்கிட்ட கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும், தேவையில்லாம வாயோல கொடுத்துடக்கூடாது. எப்போ அடிக்கலாம் இதெல்லாம் காவல் இருக்கா?
சரி சின்ன பொண்ணு, அப்போ உங்க மாமியாரை நல்லபடியா பாத்துக்க. என்ன பேச்சுவார்த்தை முடிய போகும், நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். நம்ம நின்று ஒட்டு கேட்கறத மட்டும் பார்த்தான்னா அவ எதிர்பார்த்திருக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கே அமைஞ்சிரும். சரி சின்ன பொண்ணு, வீட்டுல நிறைய வேலை கிடக்கு, இனிமேதான் துணியை துவச்சி காய போடணும். நான் போயிட்டு வரேன், புறவு பேசுவேன். என்ன எதுனால நீ எனக்கு ஃபோன் பண்ணு, சரியா?
ஆ சரிக்கா, எதுனாலும் உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுறேன். ஹாய் ஈரோடு சித்ரா, எப்படி இருக்கீங்க? வா நுக்காவலையா நுக்காவலையா யா யா யா. ச்சே, என்ன பாட்டு, எப்படிதான் இப்படியெல்லாம் உட்காந்து யோசிக்கிறாங்களோ தெரியலையே.
என்ன வீட்டுல போட்டதெல்லாம் போட்டபடி அப்படியே கிடக்கு, ஒரு வேலையும் நடக்கல. இவ என்னடா ஹாயா இங்க படுத்து கிடக்காளே. இந்த வாரேண்டி மருமலை.
சொல்லுங்க மாமியாரே.
ஏண்டி உன்ட துணியை துவச்சி போட துணி துணியை ஒண்ணு துவச்சி போடல, துணியெல்லாம் அந்தால கிடக்கு. சிங்கில ஒரு சமடு பாத்திரம் கிடக்கு, பாத்திரத்தையும் கழுவல. என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ?
என்னடா பொழுது போலியே நினைச்சேன், இந்த ஆரம்பிச்சாச்சுல, இனிமே இதுலயே பொழுது போயிடும். எத்தே ஏற்கனவே தண்ணி எடுத்தையில கை காலெல்லாம் ஒரே வலியா இருந்து அதான் ஒரு பத்து நிமிஷம் படுத்துட்டு வேலை செய்யலாமேன்னு இருக்கேன்.
ஆமா, தண்ணி ஏன்னா அப்படியே ஒரு ஐநூறு குடம் தூக்கி ஊத்திட்டாளா கை காலெல்லாம் வலிக்கிறதுக்கு?
எத்தே ஐநூறு குடம் தேவையில்லை, ஒரு குடம் ஊத்துனாலும் கை கால் வலிக்க தான் செய்யும்.
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறவு இல்லை உனக்கு. இதுக்கு தான் என் மோண்ட அப்பவே சொன்னேன், படிச்ச பொண்ணை கெட்டாத வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டானே. சொன்ன கேட்டானா? இவதான் வேணானே தலைகீழ என்ன?
ஏன் இப்போ படித்த பொண்ணுக்கு என்ன குறை வந்துட்டு? நான் வீட்டில் எல்லா வேலையும் தினமும் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன். ஏதோ இவ எல்லா வேலையும் செய்ய மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்காவ.
ஆமா, அப்படியே வேலையை செஞ்சு கிழிச்சி மூணா முறிஞ்சு விழுந்துட்டா. ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு ஒரு மணி நேரமா ரெஸ்ட் எடுத்துட்டு கிடக்கா.
ஏத்தே கை கால் வலிக்குன்னு பத்து நிமிஷம் படுத்தேக்கு இவ்வளோ பேசுறிய இவ்வளோ பேசுறியல்ல, அந்த துணியெல்லாம் நீங்களே துவச்சி போட்டு பாத்திரத்தையும் உங்களே கழுவி வச்சா என்ன?
ஆமா, எல்லா வேலையும் நானே செய்யறதுக்கு ஒன்னே எதுக்கு மருமகனை இந்த வீட்டுல கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அப்போ என்னைய மருமகளா கூட்டிட்டு வரல, வேலைக்காரியே கூட்டிட்டு வந்திருக்கிறியா, அப்படிதானே?
ஆமாட்டி, நீ வேலைக்காரி தான், உன்னை வேலை செய்யறதுக்கு அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க. சும்மா சொகுசா உட்காந்து படுத்து உறங்கிக்கிற ஒண்ணு கூட்டிட்டு வரல.
அப்படி பார்த்தா நீங்களும் இந்த வீட்டுக்கு வேலைக்காரி தான். நீங்க முதல்ல போய் எல்லா வேலையும் செய்யுங்க, அதுக்கப்புறம் நான் செய்யேன். ஏதோ இவிய மட்டும் இந்த வீட்டுல பிறந்து வளர்ந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காவ.
யாரை பார்த்துட்டு வேலைக்காரின்னு சொன்னா? வார்த்தையை அளந்து பேச, இல்லைன்னா வாயை அடிச்சு உடச்சிடும் பாத்துக்க.
என்னையே கை நீட்டிட்டீங்களா? உங்க கையை என்ன சேணி பாருங்க.
ஐயோ, கையை கையை மறுமலை கையை விட்டுரு, கையை விட்டுரு, கை வலிக்கு, கையை விட்டுட்டி.
பக்கத்து வீட்டுக்காரிட்ட அடி வாங்கின பிறகு இன்னும் திருந்தலாம் எனட்டே சண்டைக்கு வரையலா?
மறுமலை மறுமலை கையை விட்டுரு, நான் உன்ட்ட எதுவும் சொல்ல மாட்டேன். நீ எப்ப வேணாலும் உன் இஷ்டத்துக்கு வேலை செஞ்சுக்க.
அவ்வளவுதான் பாத்துக்கிடுங்க. தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருந்தியா இந்த தடவை கையை திருக்க தான் செஞ்சேன். இனிமே கையை உடச்சே போடுவேன் பாத்துடுங்க.
எப்பா என் கையி நாலு எலும்பு தான் இருக்கா, எலும்பு வச்சுட்டு என்ன மாதிரி கையை பிடிச்சு உடச்சு விட்டா கையே போச்சு. கையை திருக்குன திருக்குல கை எலும்பு மாட்டேங்கு, தொங்கில கிடக்கு. ஆஹ், இது சரிப்பட்டு வராது. கூழோ கஞ்சியோ என்னத்தையாய் தந்தா குடிச்சிட்டு பேசாம இருந்துட வேண்டியதான். இவ்வளோட்ட நம்ம பேசி ஜெயிக்க முடியாது, நமக்கும் வயசாயிடுச்சு. வாயை வச்சுட்டு நம்ம சும்மா இருக்க வேண்டியதான் நினைக்கேன்.
என்னம்மா ஹாயா உட்கார்ந்துருக்கீங்க? இன்னைக்கு ஒருத்தனையும் கதவு உடைக்க போலியா?
யாமல பேச மாட்டேன், நீ இதையும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. பெத்த தாய் கை உடஞ்சு போய் கிடக்காள, என்னன்னு கேப்போன்னு இல்லாம ஹாயா உட்காந்துருக்க ஹோயா உட்காந்துருக்கானி நக்கல் பண்ணிட்டு இருக்க நீ.
என்னது கை உடைஞ்சிட்டா? என்னாச்சுமா காட்டுங்க.
ஐயோ கையை பிடிக்காதல, எப்ப என்ன வலிக்கு கூறுகட்ட பயல முதல்ல கையெடல.
என்னம்மா என்னாச்சு? கையை தொட விட மாட்டேங்கிறீங்களா? கை எப்படி உடைஞ்சி?
எல்லாம் உன் பொண்டாட்டி செஞ்ச வேலை தான். நான் படிச்சு படிச்சு உன்ட்ட சொன்னேன், படிச்ச பொண்ணை கெட்டாத படிச்ச பொண்ணை கெட்டாதன்னு கேட்டியா நீ? இப்ப நானும் சேர்த்து அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. அம்மா சொன்ன மாதிரி படிக்காத பொண்ணை கெட்டி இருந்தேன்னா நாலு அடியை வாங்கினாலும் ஒரு வார்த்தை எதிர்த்து பேசாம அவ பாட்டுக்கு இருந்து வேலை செஞ்சிருந்திருப்பா. இவ அப்படியா இருக்கா, சரியான ராட்சசி. எது பேசினாலும் ஏட்டிக்கு போட்டியில பேசிட்டு கிடக்கா, அடிக்க வேற செய்கா. காட்டுல கிடக்க வேண்டியதெல்லாம் இங்க வீட்டுல கொண்டு வந்து போட்டிருக்கு.
ஏம்மா நீ வேறம்மா, அவள்கிட்ட வாயை கொடுக்காத வாயை கொடுக்காதன்னு உன்னிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டேன். நேத்தைக்கு தானே அடி வாங்கின, வாயை வச்சுட்டு சும்மா இருக்கலாம்ல உனக்கு.
ஆமால, உன்னை பெத்து வளர்த்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இவ்வளவு தூரம் ஆளாக்கி விட்டுருக்கோம்ல, அதனால இதெல்லாம் எனக்கு தேவைதான்.
எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தானே. கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல எல்லாம் எவ்வளவு அமைதியா இருந்தா. நீங்க தான் தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் அவளை குறை சொல்லி குறை சொல்லி சும்மா இருந்தவளை இப்படி தூண்டி விட்டுட்டிய. அவ இப்ப வெறி பிடிச்சல சுத்திட்டு இருக்கா. வெறி பிடிச்ச நாய் கடிக்க தான் செய்யும்.
என்ன நாயினி எல்லாம் பேச்சாடிபடு?
ஆஹ் அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, வர வழியில ஒரு நாய் அடிபட்டு கிடந்து அதை பத்தி தான் அம்மாட்ட பேசிட்டு இருந்தேன். அப்படித்தானம்மா?
சி தூ, பேசாதல நீ பொண்டாட்டிக்கு பயந்த பயல.
சரி சரி, என்னங்க காப்பி போட்டு கொண்டாரட்டா?
ஆ சரிம்மா, போட்டு கொண்டு வா.
எத்தே உங்களுக்கும் காப்பி போட்டு கொண்டாரட்டா?
கையை உடைச்சிட்டு காப்பி போட்டு கொண்டாட்டானே கேக்கா.
எத்தே உங்கள்கிட்ட தான் கேட்கேன், காப்பி போட்டு கொண்டாரட்டா? என்ன காதா அவுட் ஆயிட்டா?
காது அவுட் ஆகல ஒன்னா ஆகல, போட்டு கொண்டு வா போ, பொல்லாத காப்பி போட்டுருவா அப்படியே.
எத்தே வாயை அப்படியே வச்சிடுங்க, இப்பதான் ரொம்ப அழகா இருக்கிறிய.
பாத்தியால உன் பொண்டாட்டியா எவ்வளவு எகத்தாளமா பேசிட்டு போறானி.
உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னாலும் நீ ஏன் கேட்க மாட்ட? வாயை வச்சுட்டு இருக்க வேண்டியதானே. நீ இப்படி பேசுனா அவளும் அப்படிதான் பேசுவா. ஆமா அதெல்லாம் இருக்கட்டும். என்ன எங்க அண்ணன், அதான் எங்க பெரியம்மா மொவன், உன் அக்காவோட மொவன் வந்தானா இல்லையா?
அவன் எங்களை வந்தான், எல்லா நாளும் அப்படிதான் கொண்டு விட்டுட்டு போனதோடு சரி. சாப்பிட்டாளா இல்லையா ஒன்னும் ஒரு அக்கறை இல்லை. ஒரு ஃபோன் பண்ணி கேட்போம், ஒரு இளவும் இல்லை.
அவனுக்கு என்னம்மா கவலை? அவன் என்ன எங்கேயோ தெருவுலயா விட்டுட்டு போயிருக்கான்? நம்ம வீட்டுல தானே விட்டுட்டு போயிருக்கான். சாப்பாடெல்லாம் நீ வேலை வேலைக்கு கொடுப்பான்னு தெரியும். அதனாலதான் அவன் தைரியமா வெளியில சுத்திட்டு இருக்கான். சரி சரி, இன்னைக்கு ஒரு நாளும் பாப்போம் வாரானா நீ. இல்லைன்னா எப்படியாவது அவனை பிடிக்க வழிய பாப்போம். ஆமா பெரியம்மா எங்கம்மா இருக்காவ?
அவ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து சாப்பிட்டுட்டு எனக்கு உறக்க வரும், நான் போய் உறங்கேன்னு சொல்லிட்டு ரூம்ல போய் படுத்தடக்கா.
நீயும் அப்படியே அவிய கூட போய் கொஞ்ச நேரம் படுத்து உறங்க வேண்டியதானே? தேவையில்லாம இங்க உட்காந்து சின்ன பொண்ணுகிட்ட வாயை கொடுத்து அடி வாங்கிட்டு கிடக்கா.
ஆமல, உன் பொண்டாட்டி அடி வாங்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்து பத்தி, அதனால தான் அடி வாங்கிட்டு கிடக்கேன். என்ன பண்ணுது, இளவு உறக்க நமக்கு வர மாட்டேங்குவ. உறக்கம் வந்தாலும் நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு பேசாம ஒரு மூலையில போய் படுத்து கிடக்கலாம்.
எத்தே இந்தாங்க மணமணக்கும் மசாலா டீ எடுத்துக்கிடுங்க. என்னங்க உங்களுக்கு வேற தனியாக சொல்லணுமா? இந்தாங்க டீயை வாங்கிடுங்க.
என்னதான் நம்மள அடிச்சாலும் நம்ம மேல மருமகளுக்கு ஒரு மரியாதை இருக்கதான் செய்யும். மசாலா டீ எல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்காள. மருமலை, நீ நல்லவளா கெட்டவளா?
எத்தே சொல்லேன் கேட்டுடுங்க. நீங்க நல்லவியலா இருக்கும்போது நானும் நல்லவா, நீங்க கெட்டவியலா இருக்கும்போது நானும் கெட்டவா.